ஸ்போர்ட்ஸ் மேன், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் உள்ளவங்க, அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி இந்த ஃபார்மர்ஸ், இவங்கெல்லாம் பண்ணுற ஃபிசிக்கல் டாஸ்க் எப்படி இருக்குது, நம்ம ஜிம்மில் க கற்றுக் கொடுக்கப்படுற டாஸ்க் எப்படி இருக்குது, எவ்வளோ டி எவ்வளோ டிஃப்ரென்சஸ் இருக்குது பாருங்கள். நம்ம பாடியில் நடக்கிற நேச்சுரல் சைட் பெண்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்கலாம். இப்படி ஓடி வந்து இந்த பால் எப்படி எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தானே பெண்ட் பண்ணுவேன், சைட் பெண்டிங் இப்படி தான் நடக்கும். தென் இப்போ ஃப்ரண்ட்ல இருக்குது, டேக் ஸ்டெப், இப்படி பெண்ட் பண்ணி ஃபார்வர்ட் த்ரோ. இப்போ ஒருவேளை இந்த ஃபுட்டை நான் வச்சேன்னா இப்படி தான் பெண்ட் பண்ணுவேன், பெண்ட் பண்ணி இப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் வந்து நேச்சுரல் பேட்டர்ன்ஸ். நம்ம ஜிம்ஸில் எப்படி பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டு டம்பிள்ஸ் வச்சு இப்படி பண்ணிட்டு இருக்கோம், இல்லைன்னா கை இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய அன்நேச்சுரல் பேட்டர்ன்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதில் இன்ஜுரிஸ் தான் ஜாஸ்தி வர வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு பால் அப்படி எடுத்து ரொட்டேட், பாடி வந்து இப்படி ரொட்டேட் ஆகும். அப்புறம் கிரிக்கெட் இந்த ஷாட் பாருங்க. ஸோ இந்த பாடி ரொட்டேஷன் எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் இந்த பவுலிங் ஆக்ஷன், இந்த ரொட்டேஷன் எப்படி இருக்குது. அப்புறம் ஒரு பொருள் எடுத்து இப்படி தூக்கி இப்படி போடுறது, ஸோ இந்த ரொட்டேஷன், இந்த மெக்கானிக்ஸ் எப்படி இருக்குது. ஆனால் நம்ம ஜிம்மில் என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதான் ஒன்று பிடிச்சிட்டு பாடி ரொட்டேட் பண்ணி இப்படி உட்காந்துட்டு உட்காந்து ரொட்டேட் பண்ணுறது, இல்லை நின்றுட்டு ரொட்டேட் பண்ணுறது, இல்லைன்னா இந்த ரொட்டேஷன் பண்ணுறது, இல்லைன்னா படுத்துட்டு இப்படி பண்ணுறது.